இப்போ தக்காளி விலை டெய்லியுமே மாறுது. கத்திரிக்காய் விலை 120 ரூபா வரைக்கும் அதிகமாயிருச்சு. இது போல ஒரு சில காய்கள் நிலவரம் மார்க்கெட்டில் அதிகமாயிருச்சு. வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா நேற்று 450 ரூபாயிலிருந்து 500 ரூபா வித்துக்கு இருந்த 15 கிலோ டிப்பர் தக்காளி இன்னைக்கு நிலவரம் 500 ரூபாயிலிருந்து 600 ரூபா போகுது. அப்படின்னா ஒரு கிலோ தக்காளி 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா மார்க்கெட் நிலவரம். கத்திரிக்காய் வரத்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. வரி கத்திரிக்காய் கிலோ 70 ரூபா, பவானி கத்திரிக்காய் 120 ரூபா வரைக்கும் போகுது. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ரேட்டு அதிகமான அவரைக்காய் இன்னும் குறையவே இல்லை. வரத்து அதிகரிக்காததான் இதுக்கு காரணம். சாதா அவரை 80 ரூபாயிலிருந்து புஷ் அவரை பெல்ட் அவரைன்னு சொல்லுவாங்க 100 ரூபா வரைக்கும் போகுது. இன்னைக்கு கேரட் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா சாதா கேரட்டு 30 ரூபாயிலிருந்து 40 ரூபாயும், ராசி கேரட்டு 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. 2 நாள் வரைக்கும் 80 ரூபாயிலிருந்து 90 ரூபாய்க்கு இருந்த ஒரு கிலோ பீன்ஸ் இன்னைக்கு நிலவரம் 70 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் போகுது. 10 ரூபா கம்மியாயிருச்சு. வெண்டைக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா அதுவும் குறைஞ்சிருச்சு. 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா மார்க்கெட்டில் விற்கிறாங்க. பீக்கங்காய் நிலவரம் மார்க்கெட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பாவக்காய் அதே நிலவரம் தான் விற்கிறாங்க. 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்த காய் நிலவரம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிச்சிருச்சு. ஒரு கிலோ பெரிய வெங்காயம் 26 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. சின்ன வெங்காயம் பெரிய மாற்றம்னா இல்லை, 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா மார்க்கெட்டில் போகுது. 280 ரூபா வரைக்கும் வித்துக்கிட்டு இருந்த ஒரு கிலோ முருங்கைக்காய் இன்னைக்கு நிலவரம் 150 ரூபா வரைக்கும் ரொம்பவே கம்மியாயிருச்சு. 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருந்த சுரக்காய் நிலவரம் இன்னைக்கு அதிகமாயிருச்சு. 10 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போகுது. உருளைக்கிழங்கு சாதா உருளைக்கிழங்கு 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா போகுது. ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோ 50 ரூபா வரைக்கும் போகுது. கூட்டு பொரியல் செய்றவங்களுக்கு ஒரு இன்பமான காயின்னு சொல்லுவாங்க. மேரக்காய் கிலோ 25 ரூபாய் தாண்டல. முள்ளங்கி நிலவரம் பார்த்தீங்கன்னா சாதா முள்ளங்கி 30 ரூபாயும், வெள்ளை முள்ளங்கி ஊட்டி முள்ளங்கின்னு சொல்லுவாங்க 40 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. கோசு நிலவரம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்பவும் அதிகமாகவும் இல்லை, ரொம்பவும் குறையவும் இல்லை. 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா போய்கிட்டு இருக்கு. காலிஃபிளவர் நிலவரம் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் சைஸ் வாரியா உங்களுக்கு மார்க்கெட்டில் விற்கிறாங்க. கொடமிளகா நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ 60 ரூபாயும், பஜ்ஜி மிளகா நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபாயும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. லோக்கல் பீட்ரூட்டு கிலோ 30 ரூபாயும், ஊட்டி பீட்ரூட்டு 50 ரூபாயிலிருந்து 60 ரூபாயும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. வாழைக்காய் ஒரு காயோட நிலவரம் பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. 60 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருந்த ஒரு கிலோ புடலங்காய் நிலவரம் இன்னைக்கு 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. கோவக்காய் நிலவரம் ரொம்பவே அதிகமாயிருச்சு. 50 ரூபாய் தாண்டாத ஒரு கிலோ கோவக்காய் இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. 2 நாளாக 80 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருந்த பச்சை மிளகா 10 ரூபா கம்மியாகி 60 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. மாங்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா பெருவெட்டு 60 ரூபாயிலிருந்து சின்ன காயின்னு சொல்லுவாங்க பிஞ்சு காய் 70 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. இஞ்சி நிலவரம் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. புது இஞ்சி பச்சை இஞ்சி 70 ரூபாயிலிருந்து 80 ரூபாயும், காஞ்ச இஞ்சி பழைய இஞ்சி 90 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. பூண்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கு. நாட்டு பூண்டு 70 ரூபாயிலிருந்து 85 ரூபாயும், மலம் பூண்டு 160 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. ஊட்டி பூண்டு சீசன் தொடங்குற வரைக்கும் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். அடுத்து நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ மார்க்கெட்டில் 60 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. கிலோ 70 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருந்த எலுமிச்சங்காய் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கிலோ 50 ரூபாயிலிருந்து 55 ரூபா தான் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. தேங்காய் நிலவரம் கொஞ்சம் மார்க்கெட்டில் கம்மியாயிருச்சு. கிலோ 62 ரூபா வித்துக்கு இருந்த தேங்காய் இப்போ கொஞ்சம் கம்மியாகி கிலோ 58 ரூபா தான் விற்கிறாங்க. மொச்ச நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. சோளக்கருது 4 ரூபாயிலிருந்து 5 ரூபாயும், சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க கிலோ 40 ரூபாயும், அதுவே மரவள்ளி கிழங்கு கிலோ 20 ரூபாயிலிருந்து 25 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. கருணக்கிழங்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா புதுசு 50 ரூபாயும் பழைய கருணக்கிழங்கு 60 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. சேனக்கிழங்கு குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா போய்கிட்டு இருக்கு. இப்போ பனிக்காலங்கிறனால கீரை, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை வரத்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. கருவேப்பிலை கிலோ 70 ரூபாயும், கொத்தமல்லி தழை கட்டு 15 ரூபாயிலிருந்து 25 ரூபாயும், புதினா கட்டு 10 ரூபாயிலிருந்து 15 ரூபாயும், கீரை எல்லாமே 8 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. தக்காளியிலேருந்து காய்கறி எல்லாமே டெய்லியுமே மாறுறதை நம்ம சேனலில் உடனுக்குடனே அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.